செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் வளர்ந்த இந்தியா 2047 திட்டம் குறித்து இந்திய பொருளாதார கழக செயற்குழு உறுப்பினர் முனைவர் முத்துராஜா அளித்த பேட்டி, 160வது ஆண்டில் அடியடித்து வைக்கும் சேலம் நகரம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் வளர்ந்த இந்தியா 2047 திட்டம் குறித்து இந்திய பொருளாதார கழக செயற்குழு உறுப்பினர் முனைவர் முத்துராஜா எமது மதுரை செய்தியாளரிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
வணக்கம். நான் முனைவர் முத்துராஜா, இந்திய பொருளாதார கழகத்தின் செயற்குழு உறுப்பினர். இந்திய அரசின் தேசிய உற்பத்தி திறன் குழு கீழ் செயல்படும் மதுரை உற்பத்தி திறன் குழு வளர்ந்த இந்தியா 2047 என்ற தலைப்பிலே கருத்தரங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. வளர்ந்த இந்தியா 2047 அந்த திட்டத்தின் நோக்கங்களும் குறிக்கோள்களும் செயல்பாடுகளும் எப்படி பாமர மக்களுக்கும் சென்றடைய வேண்டும், அதன் மூலமாக எப்படி இந்திய அரசாங்கம் இந்த இலக்கை 2047 அல்லது அதற்கு முன்பாகவே ஒரு வளர்ந்த இந்தியாவாக உருவாக்க முடியும் என்பதற்கான செயல் திட்டங்களை விவாதம் செய்யப்பட்டது. பொருளாதார நோக்கங்கள், சமூக முன்னேற்ற நோக்கங்கள், இளைஞர்கள் மேம்பாடு, பெண்களுடைய முன்னேற்றம், வறுமை ஒழிப்பு, வேலைவாய்ப்பு திறன் இவைகளெல்லாம் எப்படி ஒருங்கிணைத்து எல்லா அரசாங்கங்களும், குறிப்பாக மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி அரசாங்கங்களுடைய ஒருங்கிணைந்த செயல்பாட்டின் மூலமாக ஒரு வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான கருத்தாக்கம் பதிவு செய்யப்பட்டது. தேசிய உற்பத்தி திறன் குழுவும் மதுரை உற்பத்தி திறன் குழுவும் தங்களுடைய செயல்பாடுகளிலே இந்த வளர்ச்சி அடைகின்ற அல்லது வளர்ந்த இந்தியா திட்டத்தினுடைய நோக்கங்களையும் செயல்பாடுகளையும் பாமர மக்களிடத்திலும் பரவலாக்கப்பட்ட முறைகள் மூலமாக கொண்டு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மிக முக்கியமான கருத்தாக நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்று, ஐநா சபையினுடைய நீடித்த நிலைத்த வளர்ச்சி இலக்குகள் 17 அடிப்படையாக கொண்டுதான் இந்த வளர்ந்த இந்தியா 2047 மிக முக்கியமான பங்குகள் இருக்கிறது. அவைகள் மூலமாக ஒவ்வொரு மாநிலமும், குறிப்பாக தமிழ்நாடு மிக முக்கிய நிலையில் இருக்கிறது. தமிழ்நாடுடைய இந்த நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான இலக்குகளிலே அதிகமான தேசிய சராசரியை விட நல்ல நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் அதில் கிடைத்த வெற்றி அனுபவங்களை மக்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளவும் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக எடுத்துச் செல்லவும் இந்த மதுரை உற்பத்தி திறன் குழு முயற்சி செய்கிறது. இந்த வளர்ச்சி அடைகின்ற அல்லது வளர்ந்த இந்தியா 2047 ஒவ்வொருவருக்கும் பங்கு இருக்கிறது. சமூக ஊடகங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் பெண்களும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் இதிலே பங்கு பெறுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். அரசோடு சேர்ந்து பொதுமக்கள் எவ்வாறு பங்களிக்க வேண்டும் என்பதும், இன்றைக்கு டெமோகிராபிக் டிவிடெண்ட் சொல்லக்கூடிய உலகத்திலேயே அதிகமாக படித்த, ஆங்கிலம் தெரிந்த, திறமை மிக்க இளைஞர்கள் கொண்ட இந்த இந்தியாவிலே அந்த இளைஞர்கள் எப்படி வளர்ந்த இந்தியா 2047 திட்ட இலக்குகளை அடைவதற்கு முயற்சி செய்வது என்பதை பற்றியும் இங்கே விவாதம் செய்யப்பட்டது. வளர்ந்த இந்தியா 2047 என்பது மிக மிக சாத்தியமான ஒன்று. கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் பொதுமக்களும் இந்த திட்டம் பற்றியும், இந்த திட்டத்தினுடைய செயல்பாடுகள் பற்றியும், இந்த திட்டத்தை எவ்வாறு நாம் வெற்றிகரமாக அடைய முடியும் என்பது பற்றியும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அங்கு இந்த மாதிரியான விழிப்புணர்வுகளே நிறைய கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், குறிப்பாக பிஸ்னஸ் சார்ந்த இல்லை எக்கனாமிக் இன்ஸ்டிடியூஷன் சொல்கிறோம், ஒரு மதுரை ப்ரொடக்டிவிட்டி கவுன்சிலோ இல்லை நேஷனல் ப்ரொடக்டிவிட்டி கவுன்சிலோ அல்லது குவாலிட்டி கவுன்சில் ஆஃப் இந்தியாவோ, இப்படி பல நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து செயல்படுகின்ற பொழுது ஒரு வெற்றிகரமான சாத்தியமான வளர்ந்த இந்தியா 2040 திட்டமாக அமையும்.
160வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் சேலம் நகரம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மலைகள் சூழ்ந்த மாநகரமான சேலம் நகராட்சியாக உருவெடுத்த தினம் இன்று. சேலம் நகராட்சி உருவாக்கப்பட்ட தினமான நவம்பர் 1ஆம் தேதி சேலம் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 1866ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சேலம் நகராட்சி 1994ஆம் ஆண்டு சேலம் மாநகராட்சியாக மாற்றமடைந்து தற்போது பொலிவுறு நகரம் எனப்படும் ஸ்மார்ட் சிட்டியாக உருவெடுத்துள்ளது. 160வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கும் சேலத்தின் சிறப்புகள், பழமை வாய்ந்த அடையாளங்கள், ஆண்டுகள் பல கடந்தாலும் அடையாளம் மாறாத சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தவையாக உள்ளன. எத்தனையோ தேசபக்தர்களை நாட்டுக்கு தந்திருக்கிறது சேலம். பூகோள ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த சேலம் அரசியல் ரீதியாகவும் அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழ்கிறது. 3 முதலமைச்சர்களை தமிழ்நாட்டிற்கு தந்த பெருமையும் சேலம் மாநகரத்திற்கு உண்டு. மாடர்ன் தியேட்டர்ஸ், ரத்னா ஸ்டுடியோ என திரைப்படத்துறையில் முக்கிய பங்காற்றிய சேலம் பின்னர் அரசியல் ரீதியாகவும் தன்னுடைய முக்கியத்துவத்தை இன்றைக்கும் தமிழகத்திற்கு வழங்கி வருகிறது. புவியியல் ஆய்வாளர்களின் சொர்க்கம் என்றழைக்கப்படும் சேலத்தின் கனிம வளம் சர்வதேச புகழ்பெற்றது. இந்திய அளவில் கனிம வளம் மிக்க ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு அடுத்தபடியாக தென்னிந்திய அளவில் 134 வகையான கனிமங்கள் நிறைந்த பகுதியாக சேலம் திகழ்கிறது. மேகனசைட், பாக்சைட், மாலிப்டனம் என எங்கும் நிறைந்த கனிமங்களுடன் சேலம் மாவட்ட மலைகள் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு என அருமையான சுற்றுலா தலம் கொண்ட சேலம் நகரத்திலிருந்து விரைவாக செல்லக்கூடிய ஒன்றாகவும் திகழ்கிறது. விவசாயிகள், வர்த்தகர்கள், ஜவுளித்துறையினர், தொழிலாளர்கள் என நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கக்கூடிய மக்களால் நிரம்பிய சேலம் ஆடி திருவிழாவை ஒரு மாதத்திற்கு கொண்டாடக்கூடிய கொண்டாட்ட நகரமாகவும் உள்ளது. தமிழகத்தின் வளர்ச்சி, அரசியல், வாழ்வியல், வர்த்தகம் என எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சேலத்தை தவிர்த்து எந்த வரலாற்றையும் சொல்லிவிட முடியாது என்பதே சேலம் மாநகரின் மிக முக்கிய அந்தஸ்தாக உள்ளது. வேகமாக வளர்ந்து வரும் தமிழகத்தின் மிக முக்கியமான நகரமான சேலத்தில் பொது போக்குவரத்தை முறைப்படுத்த வேண்டும். கழிவு நீர் கால்வாயாக இருக்கும் திருமணி முத்தாற்றினை மீட்டெடுக்க வேண்டும். மிக நீண்ட காலமாக நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்பதே 160வது பிறந்தநாள் காணும் சேலம் மாநகர மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்புகளாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழா குறித்து எமது தஞ்சாவூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழாவை ஒட்டி தஞ்சாவூர் பெரிய கோவில் சாலையில் அமைந்துள்ள அவரின் திருவுருவச் சிலைக்கு அரசு சார்பில் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்த நாள் மற்றும் அவர் அரியணை ஏறிய ஐப்பசி மாத சதய நட்சத்திரம் சதய விழாவாக தஞ்சாவூரில் கொண்டாடப்படுகிறது. நேற்று தொடங்கிய இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று ராஜராஜ சோழன் போற்றி பாதுகாத்த திருமுறை வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து பெரிய கோவிலில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு பெரிய கோவில் சாலையில் உள்ள அவரின் முழு உருவச் சிலைக்கு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து இன்று பல்வேறு அமைப்பினர், அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகின்றனர். சதய விழாவை ஒட்டி பெரிய கோவில் சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழாவை ஒட்டி தஞ்சாவூர் மாநகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், புதுச்சேரி உள்ளிட்ட 9 மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உருவான தினத்தை கொண்டாடும் விதமாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நவ ராய்ப்பூர் அடல் நகரில் பிரம்மகுமாரிகளின் தியான மையத்தை திறந்து வைத்து பிரதமர் இன்று உரையாற்றினார். பாதுகாப்பு மற்றும் செழிப்பு என்ற குடையின் கீழ் அதிகமான தொழிலாளர்களை கொண்டு வரும் திட்டம் இன்று முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி வரை செயல்படுத்தப்படுவதாக தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது.
யுனெஸ்கோவின் படைப்பாற்றல் மிக்க உணவு பழக்கவியல் நகரமாக லக்னோ அறிவிக்கப்பட்டுள்ளது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். சோழ மரபின் பொற்காலம் என்று போற்றப்படும் வகையிலான ஆட்சி வழங்கிய மாமன்னர் ராஜராஜ சோழரின் 1040வது ஆண்டு சதய விழா இன்று கொண்டாடப்படுவதை போற்றும் வகையில் தகவல் மற்றும் ஒலிபரப்பு இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.